வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, SummerSlam 2024 பலவிதமான ஷாக்கிங்கான சர்ப்ரைஸான யாரும் எதிர்பார்க்காத ரிட்டர்ன்ஸ்லாம் இருக்க போது அது என்னென்னன்றதை ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணல, ஷேர் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், எல்லாத்தையும் பண்ணி விட்டுட்டு இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். WWE பொறுத்த வரைக்கும் ரெசில்மேனியாவுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய ஈவெண்ட்டாக பார்க்கப்படுகிறது இந்த SummerSlam. அதனால் இந்த SummerSlam ஏற்கனவே இருந்த வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்பவே ஹைப் ஏறி இருக்குது. ஏன்னா பல விதமான ஷாக்கிங்கான ரிட்டர்ன்ஸ்லாம் இருக்க போது அந்த வகையில் நம்ம மொதல் பார்க்க போகிற ரிட்டர்ன் யாரோட இதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த வகையில் நம்ம பார்க்க போகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா ரெக்யூர் ரென்ரெக்கல். ரெக்யூர் ரென்ரெக்கல் ரிட்டர்ன் மிகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. எந்த மேட்சுக்குன்றது என்னன்றதை ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ரெக்யூர் ரென்ரெக்கலை பொறுத்த வரைக்கும் ஷோல்டரில் ஏற்பட்ட இன்ஜுரி காரணமாக WWEல சமீபத்தில் வந்து அப்பீரன்ஸ் கொடுக்காமே இருந்தாங்க. அவங்களுக்கான ரிட்டர்ன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. இவங்களோட மேட்ச் எந்த மேட்சுக்காக ரிட்டர்ன் வருவாங்கன்னு கேட்டிங்கன்னா, Liv Morgan versus Rhea Ripley, இவங்க ரெண்டு பேருக்கும் SummerSlamல நடக்க போகிற அந்த முக்கியமான மேட்ச்சில் இந்த மேட்சை சாம்பியன்ஷிப்பை யார் வின் பண்ணாலும் அவங்களோட அடுத்த ஆப்போனண்ட்டாக ரிக்யூர் ரென்ரெக்கல் வந்து சேலஞ்சு பண்ணிட்டு போவாங்கன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த யார் ரிட்டர்ன்றதை தெரிஞ்சுக்கணும். எந்த மேட்சுக்கு ரிட்டர்ன் கேட்டிங்கன்னா, கந்தர் வர்சஸ் டேமியன் பிரெஸ்ட், இவங்க ரெண்டு பேருக்கு நடக்க போகிற SummerSlam நடக்க போகிற வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்சுக்கு ஒரு பிக்கெஸ்ட் ரிட்டர்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. யாருன்னு கேட்டிங்கன்னா, இம்பீரியமோட ஒன் ஆஃப் the மெம்பரான லவுடி கிங் சார் இன்ஜுரி காரணமாக வர முடியாதுன்றதுனால அவருக்கு பதிலாக இம்பீரியமோட one of the old member, முன்னாள் மெம்பரான அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜியோவினிக் விஞ்ச், இவர் தான் ரிட்டர்ன் வர போகிறார். ரிட்டர்ன் வந்து கந்தரை சாம்பியன்ஷிப் ஜெயிக்க வைக்க போகிறார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ரூமராக இந்த விஷயம் போயிட்டு இருக்கு. கந்தர் சாம்பியன்ஷிப் ஜெயிக்க வைக்க ஹெல்ப் பண்ண போறான்ற மாதிரி ஒரு அப்டேட் இப்போ போயிட்டு இருக்கு. அடுத்தது யார் ரிட்டர்ன் வர போறான்னு கேட்டிங்கன்னா, WWEல நெக் இன்ஜுரி ஏற்பட்டு கிட்டத்தட்ட 2 வருஷமா ரெஸ்ட்ல இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் WWEல அப்பப்போ முக்கியமான நேரத்தில் வந்து கமெண்ட்ரி செக்ஷனில் இருப்பார். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பிக்கி. இப்போ வந்து அப்டேட் கிடைச்சிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, பிக்கி வந்து மெடிக்கலே கிளியர் ஆகிட்டாரு. கூடிய சீக்கிரத்தில் ரிட்டர்ன் வர போறான்ற மாதிரி ஒரு ரூமர் அப்டேட் போயிட்டு இருக்கு. அதனால பிக்கி இந்த SummerSlamல return வரலான்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இப்போ நிலவி கொண்டு இருக்கிறது. அந்த வகையில் அடுத்தது யாரோட ரிட்டனுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, chorlatte flair. Charlotte ஃபிளேரோட ரிட்டர்ன் தான் இப்போ எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, chorlatte flair சமீபத்தில், அதாவது ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ட்விட்டரில் போட்ட வீடியோ மூலயமாக தான் சார்லட் ஃபிளேரோட ரிட்டர்ன் இப்போ எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, chorlatte flair தன்னோட ஒர்க் அவுட் வீடியோவை ட்விட்டரில் பதிவிட்டிருக்கிறாங்க. அது இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு. அதன் மூலமாக chorlatte flair ரெடி ஆகிட்டு இருக்காங்க ரெஸ்லிங்க்கு மீண்டும் ரிங்க்கு ரிட்டர்ன் வரதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த SummerSlamல சார்லட்டில் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு அப்டேட் ரூமர் போயிட்டு இருக்கு. அந்த வகையில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, shane McMahon ரெசில்மேனியாவுக்கு ரிட்டர்ன் கொடுத்து அந்த ரிட்டர்ன் வந்து சொதப்புல முடிஞ்சதுனால அதுக்கப்புறம் WWEக்கு அப்பியரன்ஸ் கொடுக்காத shane McMahon இந்த வருஷம் SummerSlamக்கு 2024க்கு மீண்டும் ஒரு ரிட்டர்ன் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலேருந்து shane McMahon continue பண்ணி ரிசல்ட் பண்ணுவாரான்றது சந்தேகம் தான். ஆனால் வந்து shane McMahon special appearance மாதிரி இந்த SummerSlamக்கு கொடுக்கறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. shane McMahon ரெசில்மேனியாவில் நடந்த சொதப்பலுக்கு மீண்டும் இதை வந்து மாற்று புள்ளியாக வைப்பார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, Bobby lashley. Bobby லெஸ்லிக்கு வந்து wwe plan பண்ணுறாங்க. ஆனால் கடைசி டயத்தில் வந்து பாபி லெஸ்லிக்கு இன்ஜுரி ஆயிடுச்சுன்னு சொல்லி wwe அந்த பிளானை வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இப்படி தான் பாபி லெஸ்லியோட கெரியரில் கடந்த 2 வருஷமாக நிறையா வாட்டி நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் WWEல பாபி லெஸ்லியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இன்ஜுரியும் கிடையாது. ஆனால் அவர் நல்லா தான் இருக்கார். ஆனால் அவரை கூடிய சீக்கிரத்தில் ரிட்டர்ன் வர வச்சு wwe அவருக்கான பர்ஃபெக்ட் பிளான் ஒன்று பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ரூமர் போயிட்டு இருக்கு. அந்த வகையில் அடுத்ததாக யார் ரிட்டர்ன் இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு கேட்டிங்கன்னா Roman Reigns. Roman Reigns ரிட்டர்னை பற்றி நம்ம பல வீடியோ தனித்தனியாகவே போட்டுட்டோம். Roman Reigns blood line ஃபியூடுக்குள்ளே entry ஆக போகிறாரு. அதுக்காக தான் Roman Reigns return வர போகிறார். Roman Reigns தன்னோட ட்ரைபல் சீஃப் இடத்த பிடிக்கணும், அதுக்காக சோலோசிக்கா அட்டாக் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட சாம்பியன்ஷிப்பை இழந்ததுக்காக கோடி ரோட்ஸுக்காக மீண்டும் ரீமேட்சுக்காக கோடி ரோட்ஸையும் அட்டாக் பண்ண போகிறாரு. இப்படிப்பட்ட பல ஃபியூடுக்காக தான் Roman Reigns இந்த சம்மர் ஸ்லாமில் ரிட்டர்ன்ஸ் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஃபைனலாக இதுவே பிளட் லைன் ஃபியூடுக்காக ஃபைனல் ரிட்டனாக யார் எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு கேட்டிங்கன்னா இந்த சம்மர் ஸ்லாமில் ராக்கோட ரிட்டர்ன் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் ராக்கோட ரிட்டர்ன் இருந்தாலும் வேறு லெவலாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் rock return வரதுக்கு வாய்ப்பு கம்மி தான். இதில் உங்களுக்கு யாரோட ரிட்டர்ன் நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் காமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.